வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் பகுதி 9. நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை என்னென்னு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த பாதை நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமான பாதை, கௌரவமாக, ஆடம்பரமாக, எளிமையான பாதையா? இந்த எளிமையான பாதை தான் என்றைக்குமே ஆரோக்கியமான பாதையாக இருக்கும். ஏன்னா மற்ற இரண்டும் கௌரவமும் ஆடம்பரமும் என்றைக்குமே ஒரு விதமான சோசியல் அண்ட் சொசைட்டி ப்ளஸ். ஆனால் எளிமையான பாதை தான் ஆரோக்கியமான பாதையாக இருக்க முடியும். நீங்கள் வாழ்வியல் முறையில் எதுக்கெல்லாம் நம்மளை நாமளே பழக்கப்படுத்திக்கிறோமோ அதை பழக்க வழக்கமாக ஒரு ஹேபிட்டாக மாற்றும் போது தான் அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேலும் அதிகப்படுத்தும், அது என்னைக்கும் நிலைத்திருக்கும். இப்போ ஆடம்பரம் அல்லது கௌரவம் அப்படின்னுலாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சொசைட்டியில் ஒரு விதமான ப்ரெஷரை கொடுக்கும். அந்த ப்ரெஷர் பிபியை உருவாக்கும், பிளட் சுகரை உருவாக்கும். அதே நேரத்தில் மற்ற எல்லா குரோனிக் டிசீஸுக்கும் காரணமே நம்ம சோசியல் ப்ரெஷர். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடியவங்க கொடுக்கக்கூடிய ஒரு விதமான புற அழுத்தம். இந்த புற அழுத்தமும் அந்த ப்ரெஷரும் சேர்ந்து ஒரு தனி மனிதனை என்ன பண்ணுன்னா தொடர்ந்து அவங்கள ப்ரெஷரைஸ் ஆக்கி எல்லா விதமான வியாதிகளுக்கும் உட்படுத்தும். நீங்கள் பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்கிறோம் அல்லது பிளட் சுகர்னு சொல்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக மனிதனுக்கு நார்மலாக செய்து கொண்டு இருக்கக்கூடிய வேலைகளையும் நார்மலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுலையும் வராது. எங்கெங்கேயோ கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் அல்லது ஒரு ப்ரெஷர், ஒரு டென்ஷன், புற ஸோ ஒரு மனிதன் இந்த உலகத்தில் பிறந்தாச்சுன்னா ஆதி காலத்திலிருந்து அவன் என்ன விரும்பினானோ அதை எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தான். அந்த எளிமையான வாழ்க்கை தான் அவங்கள 100, 120, ஈவன் 140, 50 வயசு வரைக்கும் வாழ வச்சுது. அப்போ எளிமையாகவும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியுடனும் வாழும்போது தான் ஆரோக்கியங்கிறது ஒரு வாழ்வியல் முறையாக மாறி உங்களுக்கு என்னைக்கும் இளமை என்றும் ஆரோக்கியம்னு இருக்கும். நீங்கள்